வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவெகவுடன் ஓபிஎஸ் டிடிவி தென் மாவட்டத்தில் அடிவாங்கும் போகும் அதிமுக திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தவெக உடனான கூட்டணியை தொடர்ந்து அனைத்து விதமான அரசியல் கட்சிகளும் மும்முரம் காட்டி வருகிறது. ஏனென்றால் தற்பொழுது அந்த கட்சிக்கான ஆதரவு நாளுக்கு நாள் கொஞ்சம் அதிகரித்து கொண்டிருக்க அதற்கான வெற்றி வாய்ப்பும் எளிதில் இருப்பது போன்ற பிம்பமும் கட்டமைக்கப்படுகிறது தவெகவுக்குள். ஏனென்றால் தற்பொழுது அந்த கட்சி வரக்கூடிய அந்த அரசியல் பணிகளிலும் சரி, அந்த அரசியல் பணிகளை மும்முரப்படுத்துவதும் சரி மிக தீவிரமாக இருக்கிறது. இப்படி இருக்கையில் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் வந்து தென் மண்டலத்தில் மிகவும் முக்கிய புள்ளிகளாக இருக்கிறார்கள். அவர்களுக்கான ஆதரவு என்பது அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிறது. ஸோ டெல்டா டெல்டாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில புள்ளிகளை வந்து பார்த்திங்கன்னா தவெக இழுக்க பார்த்து கொண்டிருக்கிறது. கொங்கு மண்டலத்தில் சொல்லவே தேவையில்லை, செங்கோட்டையன் அவர்களை இழுத்து விட்டது. ஸோ அப்படி இருக்கும்போது வட தமிழகத்தில் அப்படி இப்படின்று இன்னும் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு சில புள்ளிகளை தன் பக்கம் இழுத்து விடுவார்கள். தென் மாவட்டங்களில் இன்னும் யாரை பிடிக்கிறது, எப்படி போகிறது அப்படின்றது தெரியாமல் வந்து இருந்து கொண்டிருந்த தவெகவுக்கு இவர்களாக வந்து ஒரு ஆஃபர் கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஆஃபரை அப்படியே நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற ஒரு கணக்கிலும் ஒரு நோக்கத்திலும் வந்து பார்த்திங்கன்னா தவெக பயணித்து கொண்டிருக்கிறது. அதனால் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இவர்களும் இருவரையும் இணைத்தார் தென்மண்டலத்தில் பெரும் ஆதரவை நாம் பெற்றுவிடலாம், அதன் பிறகு தென்மண்டலம் முழுவதும் தாம் கட்டுக்குள் வந்துவிடும் என்ற ஒரு பிளான்களையும் வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து தற்பொழுது தவெகவில் போட்டு கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஸோ இப்படி இருக்கையில் தவெகவின் இந்த அதிரடியான முடிவுகள் ஒன்றொன்றும் அரசியலில் கவனத்தை ஈர்த்து கொண்டே போகிறது அப்படின்னு தான் வந்து பார்க்கப்படுகிறது. ஏன்னா மற்ற கட்சிகள் கூட எந்த கட்சிகளுக்கும் இது மாதிரி வந்து டக்கு டக்குன்னு இணையிறது, முக்கிய புள்ளிகள் வருவது, அவங்களுக்கான வந்து பார்த்திங்கன்னா பொறுப்புகளை கொடுப்பது என்று அந்த அளவிற்கே இல்லை. ஏன் ஆளுங்கட்சி திமுகவில் கூட அந்த அளவுக்கு இல்லை. ஸோ தவெகவுக்கு அப்படி இருக்குது, புதிய வரவாக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சிக்கு. ஸோ அப்படி இருக்கிறவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது களம் மிக முக்கியம் வாய்ந்த களமாக மாறிக்கொண்டிருப்பதன் காரணமாக எப்படியேனும் வெற்றியை பெற்றுவிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்கும் வந்து தள்ளப்பட்டிருக்கிறது தவெக. ஸோ இப்படி இருக்கல வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டத்தில் வந்து குறிப்பிட்ட தேனி, மதுரை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சிவகங்கை, ராமநாதபுரம், நெல்லை அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி சைடெலாம் வந்து பெரும் விதத்தில் வந்து கன்னியாலாம் வந்து கன்னியாகுமரி அந்த பக்கம்லாம் வந்து பெரும் விதத்தில் ஆதரவு திரட்டணும். ஸோ கொங்கு மற்றும் டெல்டா, வட தமிழகம், தென் மண்டலம் என அனைத்து இடங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஒரு மெஜாரிட்டியை நம்ம கொடுத்தா மட்டுமே வெற்றியை பெற முடியும். சும்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல மட்டும் வைத்து கொண்டு வெற்றியை பெற முடியாது என்பதனை விஜயும் நன்கு அறிவார். ஸோ அதை கேட்டார் போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில திருத்தங்களையும் முடிவுகளையும் மாற்றி வருவதாக கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.